Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் ரிலீஸ் ஆகும் படங்கள்: விஜய் ஆண்டனி நடிப்பில் ரிலீஸ் ஆகும் மழை பிடிக்காத மனிதன் மூவி. இந்த படத்தை விஜய் மில்டன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் விஜய் ஆண்டனி, சரத்குமார், சத்யராஜ், மேகா ஆகாஷ், முரளி சர்மா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விஜய் ஆண்டனி மற்றும் ஆசு ராஜமணி மியூசிக் போட்டிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து யோகி பாபு நடிப்பில் ரிலீஸ் ஆகும் போட் மூவி. இந்த படத்தை சிம்புதேவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் யோகி பாபு, கௌரி கிசான், எம் எஸ் பாஸ்கர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிப்ரான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி கலந்த அட்வென்ச்சர் டிராமா மூவி. அடுத்து நகுல் நடிப்பில் வெளியாகும் வாஸ்கோடா காமா மூவி. இந்த படத்தை ஆர்ஜிகே டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் நகுல், கே எஸ் ரவிக்குமார், அர்த்தனா பீனு, வம்சி கிருஷ்ணா, ஆனந்த்ராஜ், மன்சூர் அலிகான் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அருண் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து ஜமா மூவி. இந்த படத்தை பரி இளவழகன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் பரி இளவழகன், சிட்டான், அம்மு அபிராமி, கிருஷ்ணா தயாள், மணிமேகலை இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து நண்பன் ஒருவன் வந்த பிறகு மூவி. இந்த படத்தை ஆனந்த்ராம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வெங்கட் பிரபு, லீலா, குமாரவேல், ஆனந்த், மதன் கௌரி, கேபிஒய் பாலா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு காசிப் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து பேச்சி மூவி. இந்த படத்தை ராமச்சந்திரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல காயத்ரி சங்கர், பாலசரவணன், பிரீத்தி நெடுமாறன், தேவ் ராமநாத் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ராஜேஷ் முருகேசன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரம் மின்மினி மூவி. இந்த படத்தை ஹலிதாசமீம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல எஸ்தர் அனில், பிரவீன் கிஷோர், கௌரவ் காலை இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க.
இந்த படம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து தாய்நிலா மூவி. இந்த படத்தை அபிலாஷ் தேவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அமர் ராமச்சந்திரன், பாலசிங், நேகா அமீர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து பார்க் மூவி. இந்த படத்தை முருகன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தமன்குமார், ஸ்வேதா, பிளாக் பாண்டி, நீமா ராய் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து பி டூ மூவி. இந்த படத்தை சிவம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மனோஜ், சிந்து, இளவரசு, தீபா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து ஆகஸ்ட் மாதம் மூணாவது வாரம் சியான் விக்ரம் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் தங்கலான் மூவி. இந்த படத்தை ப ரஞ்சித் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சியான் விக்ரம், பார்வதி, பசுபதி, மாளவிகா மோகனன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜி we Prakash music போட்டிருக்காரு. இந்த படம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த அட்வென்ச்சர் மூவி. அடுத்து அருள்நிதி நடிப்பில் ரிலீஸ் ஆகும் டிமாண்டி காலனி டூ மூவி. இந்த படத்தை அஜய் ஞானமுத்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அருள்நிதி, பிரியா பவானி சங்கர், மீனாட்சி, அர்ச்சனா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சாம் சிஎஸ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து தேர்ட்டி ஃபைவ் சின்ன கதைக்காடு மூவி. இந்த படத்தை கிஷோர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நிவேதா தோமஸ், பிரியதர்ஷினி, விஸ்வாதேவ், கௌதமி, பாக்யராஜ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி காமெடி டிராமா மூவி. அடுத்து ரகுதாத்தா மூவி. இந்த படத்தை சுமன்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கீர்த்தி சுரேஷ், ரவீந்திரா விஜய், ராஜீவ், இஸ்மத் பானு இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து அந்தகன் மூவி. இந்த படத்தை தியாகராஜன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிரசாந்த், சிம்ரன், பிரியா ஆனந்த், சமுத்திரக்கனி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி த்ரில்லர் மூவி. அடுத்து ஆகஸ்ட் மாதம் நாலாவது வாரம் கொட்டுக்காளி மூவி. இந்த படத்தை வினோத் ராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சூரி, அன்னாபென் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி.
அடுத்து வாழை மூவி. இந்த படத்தை மாரி செல்வராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் கலையரசன், நிகிலா விமல், பொன்வேல், ராகுல் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து ஆகஸ்ட் மாதம் ஐந்தாவது வாரம் காந்தாரி மூவி. இந்த படத்தை கண்ணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஹன்சிகா, பிரிஜிடா, ஹரிஸ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து சூர்யாஸ் சாட்டர்டே மூவி. இந்த படத்தை விவேக் ஆத்ரேயா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் நானி, எஸ் ஜே சூர்யா, பிரியங்கா, சாய்குமார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. நாம் பார்த்த இந்த படங்கள் தான் ஆகஸ்ட் மாதம் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகிற படங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for all.